natrinai padal. குறிஞ்சி பசலைக் குறி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வெறி அறிவுறீஇ வரைவு கடாயது. பாடியவர் தரவு இல்லை. பாடப்பட்டவர் தலைமகள். அருவியார்க்கும் அணங்குடை நெடுங் கொற்று. யாங்கர் இள வெயில் உணீஇய. ஓங்கு சினைப். பீலி மன்னிய பெடையோடு ஆலும். குன்ற நாடன் பிரிவின் சென்று. நல் நுதல் பரந்த பசலை கண்டு அன்னை. செம் முது பெண்டிரொடு நெல் முன் நிறீஇ. கட்டின் கேட்குமாயின் வெற்பில். ஏனற் செந் தினைப் பால் ஆர் கொழுங் குறட். சிறு கிளி கடிகம் சென்றும் இன். நெடு வேள் அணங்கிற்று என்னும் கொல் அதுவே. உயர்ந்த மரக்கிளையிலுள்ள பீலியையுடைய மயில் காலையில் விரிந்த இளவெயில் காயவேண்டி அருவியொலிக்கின்ற அச்சமுடைய நெடிய கொடுமுடியின் பக்கத்திலே தன் பெடையோடு விளையாடா நிற்கும் மலைநாடன் நம்மைப் பிரிதலினாலே சென்று, நல்ல நினது நுதலிலே பரந்த பசலையை நோக்கி நம் அன்னை சேரியிலுள்ள செம்மையாகிய முதுமையுடைய கட்டுவிச்சி முதலாயினோருடனே இல்லகம் புகுந்து, முன்னர் முறத்தில் நெல்லை பரப்பிக் கட்டுவைத்து நம்மை எதிரில் நிறுத்திக் குறிகேட்குமாயின், அக்கட்டுக் குறியானது இப்பொழுது மலையிடத்தில் உள்ள ஏனலாகிய சிவந்த தினையின் பால் நிரம்பிய கொழுவிய கதிர்களைக் கொய்து கொண்டு போகும் கிளிகளை வெருட்டுவேமாகிச் சென்றிருந்தும் அதனையறியாது, இவள் இந்நெடிய முருகவே லிருக்குமிடத்து அருகு சென்றதனால் முருகவேள் அணங்கியதென்று கூறா நிற்குமோ? natrinaiப் பாடல் தலைவியின் பசலை நோயைக் கண்டு தாய் குறி கேட்கும் நிலையை விவரிக்கிறது. அருவி ஒலிக்கும் மலையில் மயில்கள் ஆடும் நாட்டைச் சேர்ந்த தலைவன் பிரிவால் தலைவி வாடுகிறாள். தாயோ முதிய பெண்களுடன் நெல்லை வைத்து குறிகேட்கும்போது முருகனால்தான் தலைவிக்கு நோய் வந்ததென தவறாகக் கணிக்கிறார்கள். உண்மையில் தலைவன் பிரிவே தலைவியின் நோய்க்குக் காரணம். தினைக் கதிர்களைக் காக்கும் முயற்சியிலும் தாயின் தவறான கணிப்பால் தலைவியின் துயரம் அதிகரிக்கிறது.